நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல யூபிஐ பயனாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கான தினசரி வரவு 10 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படுவதாக என்பிசிஐ அறிவித்துள்ளது. தற்பொழுது யூபிஐ மூலம் ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபாய் வரை தான் அனுப்ப முடியும். இதனால் இன்சூரன்ஸ், வரிகள், ஸ்டாக் முதலீடு, கிரெடிட் கார்டு கட்டணங்கள் செலுத்துவதில் சிரமம் உள்ளது. இதை போக்கும் வகையில் இனி ஒரு முறைக்கு அதிகபட்சம் 5 லட்சம் ரூபாயும் ஒரு நாளைக்கு 10 லட்சம் ரூபாய் என்று வரம்பு உயர்த்தப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது பெரும்பாலான மக்கள் Gpay மற்றும் ஃபோன்பே இந்த மாதிரியான யூபிஐ செயலிகள் மூலமாக தான் எந்த ஒரு பரிவர்த்தனையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் யூபிஐ செயலி மூலமாக ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் தான் அதிகபட்சம் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து இந்த வரம்பை உயர்த்தியிருக்காங்க. அதாவது ஒரு நாளைக்கு 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம அதில் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முறை, அதாவது ஒரு டைம்க்கு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.